Sivakamiyin Sabatham பாகம் 4, 7ஆம் அத்தியாயம். கண்ணனின் கவலை. கோபுரவாசலில் அழகிய அம்பாரிகளுடன் பட்டத்து யானைகள் நின்றன. அரண்மனையைச் சேர்ந்த தந்தப் பல்லக்குகளும் தங்கப் பல்லக்குகளும் பளபளவென்று ஜொலித்து கொண்டிருந்தன. சக்கரவர்த்தியின் அலங்கார வேலைப்பாடமைந்த ரதமும் இரண்டு அழகிய வெண்புறவிகள் பூட்டப்பெற்று நின்றது. குதிரைகளின் கடிவாளத்தை இழுத்து கொண்டு கண்ணபிரான் தன் ஆசனத்தில் உட்கார்ந்திருந்தான். அவனுடைய முகத்தில் என்றுமில்லாத கவலை குடிகொண்டிருந்தது. அந்த அழகிய தங்க ரதத்தையும் அழகே வடிவமாய் அமைந்த உயர் சாதி புரவிகளையும் பார்ப்பதற்காக ஜனங்கள் ரதத்தை சூழ்ந்து நின்றார்கள். அவர்களில் ஒருவன், என்ன சாரதியாரே, முகம் ஏன் வாட்டமாயிருக்கிறது என்று கேட்டான். கண்ணன் அந்த கேள்விக்கு மறுமொழி ஒன்றும் சொல்லவில்லை. அப்போது பக்கத்தில் நின்ற இன்னொருவன், கவலைக்கு காரணம் கேட்பானேன்? நாளைக்கு போர்க்களத்துக்கு புறப்பட வேண்டுமல்லவா? பெண் சாதி பிள்ளையை விட்டுவிட்டு போக வேண்டுமே என்ற கவலைதான் என்றான். இதை கேட்டதும் கண்ணபிரானுடைய கண்கள் நெருப்புத் தழல் போல் சிவந்தன. கையில் இருந்த குதிரை சாட்டையை அந்த உயர் சாதி குதிரைகள் மேல் என்றும் உபயோகிக்க நேராத அலங்கார சாட்டையை மேற்கண்டவாறு சொன்ன ஆளின் மீது கண்ணன் வீசினான். நல்ல வேளையாக அந்த மனிதன் சற்றென்று நகர்ந்து கொண்டபடியால் அடிபடாமல் பிழைத்தான். சற்று தூரத்தில் நின்றபடியே அந்த விஷமக்காரன், அப்பனே, ஏன் இத்தனை கோபம்? உனக்கு யுத்த களத்துக்கு போக விருப்பமில்லாவிட்டால் ரதத்தை என்னிடம் கொடேன், நான் போகிறேன் என்றான். அதற்குள் அவன் அருகில் நின்ற இன்னொருவன், அடே பழனியாண்டி, எதற்காக கண்ணபிரான் வயிற்று எரிச்சலை கொட்டிக்கொள்கிறாய்? அவனை சக்கரவர்த்தி நாளைக்கு புறப்படும் சேனையுடன் யுத்த களத்துக்கு புறப்படக்கூடாது என்று சொல்லிவிட்டாராம். அது காரணமாகத்தான் அவனுக்கு கவலை என்று சொல்லவும் பக்கத்தில் நின்றவர்கள் எல்லோரும் அடடா, ஐயோ பாவம் என்று தங்கள் அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டார்கள். ஆலயத்திலிருந்து வெளிவந்த புவனமகாதேவி முதலியவர்களை கண்ணபிரான் அரண்மனையிலே கொண்டு போய் சேர்த்துவிட்டு தன் வீட்டுக்கு திரும்பினான். குதிரைகளை கொட்டடையில் விட்டு தட்டி கொடுத்துவிட்டு கண்ணன் தன்னுடைய வீட்டுக்குள் நுழைந்தபோது அங்கே வினோதமான ஒரு காட்சியை கண்டான். கண்ணனுடைய மகன் 10 வயது சிறுவன் கையில் ஒரு நீண்ட பட்டாக்கத்தியை வைத்துக்கொண்டு அப்படியும் இப்படியும் சுழற்றி கொண்டிருந்தான். அவ்விதம் அவன் கத்தியை சுழற்றிய போது ஒவ்வொரு சமயம் அவனுடைய முகமானது ஒவ்வொரு தோற்றத்தை காட்டியது. சில சமயம் அந்த பால்வடியும் முகத்தில் கோபம் கொதித்தது. சில சமயம் அந்த முகம் நெருக்கடியில் சிக்கி கஷ்டப்படுவதை காட்டியது. சில சமயம் எதிரியை வெட்டி வீழ்த்தியதனால் ஏற்பட்ட குதூகலத்தை அந்த முகம் உணர்த்தியது. இவ்விதம் அந்த சிறுவன் கத்தியைச் சுழற்றி சுழற்றி யுத்த விளையாட்டு விளையாடுவதை சற்று தூரத்தில் உட்கார்ந்திருந்த கமலி வெகு உற்சாகத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு தெரியாதபடி சப்தமின்றி வீட்டுக்குள்ளே வந்த கண்ணபிரான் மேற்படி காட்சியை பார்த்ததும் முதலில் அவனுடைய முகத்தில் சந்தோஷ புன்னகை உண்டாயிற்று.
புன்னகை ஒரு கணத்தில் மாறி முகச் சுணுக்கம் ஏற்பட்டது. கோபமான குரலில், முருகையா, நிறுத்து இந்த விளையாட்டை என்று கண்ணபிரான் அதட்டியதை கேட்டதும் சிறுவன் பிரமித்து போய் நின்றான். கமலியும் வியப்பும் திகைப்புமாக கண்ணனை பார்த்தாள். தலையைச் சுற்றி கத்தியை வீசி எறி. குதிரையை ஓட்டும் சாரதியின் மகனுக்கு பட்டாக்கத்தி என்ன வந்தது கேடு? வேண்டுமானால் குதிரை சாட்டையை வைத்துக்கொண்டு விளையாடு, கத்தியை மட்டும் கையினால் தொடாதே, தெரியுமா என்று கண்ணன் கர்ஜனை புரிந்தான். இதை கேட்ட சிறுவன் கத்தியை லேசாக தரையில் நழுவ விட்டு கமலியை அணுகி வந்து அவளுடைய மடியில் உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழத் தொடங்கினான். கமலி, இது என்ன கண்ணா, குழந்தையை எதற்காக இப்படி அழச் செய்கிறாய்? நாளைக்கு நீ யுத்த களத்திற்கு புறப்பட்டாக வேண்டும். திரும்பி வர எத்தனை நாள் ஆகுமோ என்னவோ என்றாள். கமலி, அந்த ஆசையை விட்டுவிடு. உன் புருஷன் போர்க்களத்துக்கு போகப் போவதில்லை. குண்டுச்சட்டியில் குதிரையை ஓட்டிக்கொண்டு நான் காஞ்சி நகரத்திலேதான் இருக்கப் போகிறேன். சக்கரவர்த்தியின் கட்டளை எப்படி என்றான் கண்ணன். கமலியின் முகத்தில் அப்போது சொல்லி முடியாத ஏமாற்றத்தின் அறிகுறி காணப்பட்டது. இது ஏன் கண்ணா, சக்கரவர்த்தி எதற்காக உன்னை இப்படி வஞ்சனை செய்தார்? கால் ஒடிந்த ஆயன சிற்பியை கூட போர்க்களத்துக்கு அழைத்துப் போகிறாராமே என்று கேட்டாள். ராமர் வானர சைனியத்தோடு இலங்கைக்கு போனாரே, அப்போது அந்த இலங்கை தீவை சமுத்திரத்தில் அழுத்திவிட்டு வந்திருக்க கூடாதா என்றான் கண்ணபிரான். என்ன இப்படி புதிர் போடுகிறாய்? ராமர் இலங்கையை சமுத்திரத்தில் அமிழ்த்தாததற்கும் நீ போருக்கு போகாததற்கும் என்ன சம்பந்தம் என்றாள் கமலி. சம்பந்தம் இருக்கிறது. இலங்கை அப்போது சமுத்திரத்தில் மூழ்கியிருந்தால் அந்த ஊர் இளவரசர் இப்போது இங்கே வந்திருக்க மாட்டார் அல்லவா? அவருக்கு ரதம் ஓட்டுவதற்காக நான் இங்கே இருக்க வேண்டுமாம் சக்கரவர்த்தியின் கட்டளை. ஆஹா, அப்படியானால் மானவன்மரும் யுத்தத்துக்கு போகப் போவதில்லையா? நமது சக்கரவர்த்தியும் அவரும் சிநேகிதம் என்று சொன்னீர்களே. பிராண சிநேகிதன்தான். அதனாலேதான் இந்த தொல்லை நேர்ந்தது. மானவர்மர் போர்க்களத்துக்கு வந்து அவருடைய உயிருக்கு அபாயம் நேர்ந்துவிட்டால் இலங்கையின் ராஜவம்சம் நசித்து போய்விடுமாம். மானவர்மருக்கு இன்னும் சந்ததி ஏற்படவில்லையாம். ஆகையால் இலங்கை இளவரசர் போருக்கு வரக்கூடாதென்று சக்கரவர்த்தியின் கட்டளை. அவருக்காக என்னையும் நிறுத்திவிட்டார். இதுதானே காரணம். அப்படியானால் நீ கவலைப்பட வேண்டாம் கண்ணா. கூடிய சீக்கிரத்தில் இலங்கை இளவரசரும் நீயும் போருக்கு புறப்படலாம் என்றாள் கமலி. அது என்னமாய் சொல்கிறாய் என்று கண்ணபிரான் சந்தேக குரலில் கேட்டான். காரணத்தோடுதான் சொல்கிறேன். இலங்கை ராணிக்கு சீக்கிரத்தில் குழந்தை பிறக்கப் போகிறது. ஓஹோ, இலங்கை இளவரசிக்கு உடம்பு சௌகரியமில்லை என்று சொன்னதெல்லாம் இதுதானா? ஏகாம்பரேஸ்வரா, இலங்கை இளவரசிக்கு பிறக்கும் குழந்தை ஆண் குழந்தையாய் பிறக்கட்டும் என்று கண்ணன் ஏகாம்பரர் ஆலயம் இருந்த திக்கு நோக்கி கைகூப்பி வணங்கினான். அத்தியாயம் முடிவு.